ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானத்தின் ஞானி நீ ஐயா என் முருகையா, பேதையின் பேதையும் நான் ஐயா என் முருகையா. அடியேனுக்கு ஞானம் தந்திடையா என் முருகையா, உன்னருளால் ஞானம் பெறுவேனே ஏ முருகையா. ஞானத்தின் ஞானி நீ ஐயா என் முருகையா, பேதையின் பேதையும் நான் ஐயா ஏன் முருகையா. அடியேனுக்கு ஞானம் தந்திடையா என் முருகையா, உன்னருளால் ஞானம் பெறுமையா ஏன் முருகையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையா என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையா ஏன் முருகையா. சங்கத்தமிழின் தலைவன் நீ ஐயா என் முருகையா, சங்கடங்கள் கொண்டவன் நான் ஐயா ஏன் முருகையா. அடியேனுக்கு தமிழை தாருமையா என் முருகையா, உன்னருளால் தமிழை பெறுவேனே ஏன் குமரையா. சங்க தமிழின் தலைவன் நீ ஐயா என் முருகையா, சங்கடங்கள் கொண்டவன் நான் ஐயா ஏன் முருகையா. அடியேனுக்கும் தமிழை தாருமையா என் முருகையா, உன்னருளால் தமிழை பெறுவேனே ஏன் குமரையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையா என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையா ஏ முருகையா. வீரத்தின் திருமகன் நீ ஐயா என் முருகையா, கோழையின் கோழை நான் ஐயா என் முருகையா. வீரத்தின் திருமகன் நீ ஐயா என் முருகையா, கோழையின் கோழை நான் ஐயா என் முருகையா. அடியேனுக்கும் வீரம் தாருமையா என் முருகையா, உன்னருளால் வீரம் பெறுவேனே என் கந்தையா. வீரத்தின் திருமகன் நீ ஐயா என் முருகையா, கோழையின் கோழை நான் ஐயா என் குமரையா. அடியேனுக்கும் வீரம் தாருமையா என் முருகையா, உன்னருளால் வீரம் பெறுவேனே என் கந்தையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் முருகையா. தானத்தின் முதல்வன் நீ ஐயா என் முருகையா, கஞ்சத்தின் கஞ்சன் நான் ஐயா என் முருகையா. தானத்தின் முதல்வன் நீ ஐயா என் முருகையா, கஞ்சத்தின் கஞ்சன் நானையா என் முருகையா. அடியேனுக்கும் தானம் அருள்வாயே என் முருகையா, உன்னருளால் தானம் செய்வேனே என் வேலையா. தானத்தின் முதல்வன் நீ ஐயா என் முருகையா, கஞ்சத்தின் கஞ்சன் நானையா என் முருகையா. அடியேனுக்கும் தானம் செய்வாயே என் முருகையா, உன்னருளால் தானமும் செய்வேனே என் வேலையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் முருகையா. கல்வியின் கலைமகன் நீ ஐயா என் முருகையா, கற்காத கலரும் நானையா என் முருகையா. கல்வியின் கலைமகன் நீ ஐயா என் முருகையா, கற்காத கலர்நிலம் நானையா என் முருகையா. அடியேனுக்கும் கல்வி தாருமையா என் முருகையா, உன்னருளால் கல்வி பெறுவேனே என் மயிலையா. கல்வியின் கலைமகன் நீ ஐயா என் முருகையா, கற்காத கலர்நிலம் நானையா என் முருகையா. அடியேனுக்கும் கல்வி தாருமையா என் முருகையா, உன்னருளால் கல்வியும் பெறுவேனே என் மயிலையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் முருகையா. வாய்மையின் உண்மை நீ ஐயா என் முருகையா, பொய்மையின் புகலிடம் நான் ஐயா என் முருகையா. வாய்மையின் உண்மை நீ ஐயா என் முருகையா, பொய்மையின் புகலிடம் நான் ஐயா என் முருகையா. அடியேனுக்கும் வாய்மை தாருமையா என் முருகையா, உன்னருளால் வாய்மையும் பெறுவேனே என் வீரையா. வாய்மையின் உண்மை நீ ஐயா என் முருகையா, பொய்மையின் புகலிடம் நான் ஐயா என் முருகையா. அடியேனுக்கு வாய்மை தாருமையா என் முருகையா, உன்னருளால் வாய்மையும் பெற்றேனே என் வீரையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் முருகையா. செல்வத்தின் அதிபதி நீ ஐயா என் முருகையா, ஏழையின் ஏழையும் நான் ஐயா என் முருகையா. செல்வத்தின் அதிபதி நீ ஐயா என் முருகையா, ஏழையின் ஏழையும் நான் ஐயா என் முருகையா. அடியேனுக்கும் பொன்னும் தாருமையா என் முருகையா. உன்னருளால் செல்வம் பெற்றேனே என் சூரையா. செல்வத்தின் அதிபதி நீ ஐயா என் முருகையா. ஏழையின் ஏழை நான் ஐயா என் முருகையா. அடியேனுக்கும் செல்வம் தாருமையா என் முருகையா. உன்னருளால் செல்வம் பெற்றேனே என் சூரையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா. உன்னை விடவும் யாரும் இல்லையே என் முருகையா. கருணை உள்ளம் கொண்டவன் நீ ஐயா என் முருகையா. கருமித்தனம் கொண்டவன் நான் ஐயா என் முருகையா. கருணை உள்ளம் கொண்டவன் நீ ஐயா என் முருகையா. கருமித்தனம் கொண்டவன் நான் ஐயா என் முருகையா. அடியேனுக்கும் கருணை காட்டுமையா என் முருகையா. உன்னருளால் கருணை பெற்றேனே என் சின்னையா. கருணை உள்ளம் கொண்டவன் நீ ஐயா என் முருகையா. கருமித்தனம் கொண்டவன் நான் ஐயா என் முருகையா. அடியேனுக்கும் கருணை காட்டுமையா என் முருகையா. உன்னருளால் கருணை பெற்றேனே என் சின்னையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையா என் முருகையா. உன்னை விடவும் யாரும் இல்லையா என் முருகையா. சங்கடத்தினை தீர்க்கும் தெய்வம் நீயே என் முருகையா. சங்கடத்தில் வாழ்பவன் நான் ஐயா என் முருகையா. சங்கடத்தின் தீர்க்கும் தெய்வம் ஐயா என் முருகையா. சங்கடத்தில் வாழ்பவன் நான் ஐயா என் முருகையா. அடியேனுக்கும் சங்கடத்தை தீருமையா என் முருகையா. உன்னருளால் சங்கடம் தீர்ந்ததையா என் பெரியையா. சங்கடத்தை தீர்க்கும் தெய்வம் நீயே என் முருகையா. சங்கடத்தில் வாழ்பவன் நான் ஐயா என் முருகையா. அடியேனின் சங்கடம் தீருமையா என் முருகையா. உன்னருளால் சங்கடம் தீர்ந்ததையா என் பெரியையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா. உன்னை விடவும் யாரும் இல்லையே என் முருகையா. கவலையின்றி தெய்வம் நீ ஐயா என் முருகையா, கவலைப்பட்டு வாழ்பவன் நான் ஐயா என் முருகையா. கவலையின்றி வாழும் தெய்வம் நீயே என் முருகையா, கவலைப்பட்டு வாழ்பவன் நான் ஐயா என் முருகையா. அடியேனின் கவலை தீர்க்கும் ஐயா என் முருகையா, உன்னருளால் கவலைகள் விட்டதையா என் கண்ணையா. கவலையின்றி வாழும் தெய்வம் நீயே என் முருகையா, கவலைப்பட்டு வாழ்பவன் நான் ஐயா என் முருகையா. அடியேனின் கவலை தீர்க்கும் ஐயா என் முருகையா, உன்னருளால் கவலைகள் விட்டதையா என் கண்ணையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையா என் முருகையா. மேதைகளின் மேதை நீ ஐயா என் முருகையா, பேதையினும் பேதை நானையா என் முருகையா. மேதைகளின் மேதை நீ ஐயா என் முருகையா, பேதையினும் பேதை நானையா என் முருகையா. அடியேனின் பேதை போக்கும் ஐயா என் முருகையா, உன்னருளால் பேதை போனதையா என் செல்லையா. மேதைகளின் மேதை நீ ஐயா என் முருகையா, பேதையினும் பேதை நானையா என் முருகையா. அடியேனின் பேதை போக்குமையா என் முருகையா, உன்னருளால் பேதை போனதையா என் செல்லையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் முருகையா. புண்ணியத்தின் புண்ணியம் நீ ஐயா என் முருகையா, பாவத்தின் பாவம் நான் ஐயா என் முருகையா. புண்ணியத்தின் புண்ணியம் நீ ஐயா என் முருகையா, பாவத்தின் பாவம் நான் ஐயா என் முருகையா. அடியேனின் பாவம் போக்கும் ஐயா என் முருகையா, உன்னருளால் பாவம் விட்டதையா என் வில்லையா. புண்ணியத்தின் புண்ணியம் நீ ஐயா என் முருகையா, பாவத்தின் பாவம் நான் ஐயா என் முருகையா. அடியேனின் பாவம் போக்கும் ஐயா என் முருகையா, உன்னருளால் பாவம் விட்டதையா என் வில்லையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் முருகையா. கருணை கண் கொண்டவன் நீ ஐயா என் முருகையா, கள்ளத்தனம் கொண்டவன் நான் ஐயா என் முருகையா. கருணை கண்ணம் கொண்டவன் நீ ஐயா என் முருகையா, கள்ளத்தனம் கொண்டவன் நான் ஐயா என் முருகையா. அடியேனின் குறையை நீக்குமையா என் முருகையா, உன்னருளால் கள்ளத்தனம் விட்டதையா என் முருகையா. கருணை கண் கொண்டவன் நீ ஐயா என் முருகையா, கள்ளத்தனம் கொண்டவன் நான் ஐயா என் முருகையா. அடியேனின் குறையை நீக்குமையா என் முருகையா, உன்னருளால் கள்ளத்தனம் விட்டதையா என் முருகையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் முருகையா. அமுதத்தின் அமுதம் நீ ஐயா என் முருகையா, நஞ்சகத்தின் நஞ்சு நான் ஐயா என் முருகையா. அமுதத்தின் அமுதம் நீ ஐயா என் முருகையா, நஞ்சகத்தின் நஞ்சு நான் ஐயா என் முருகையா. அடியேனின் நஞ்சை நீக்குமையா என் முருகையா, உன்னருளால் அமுதம் மானையா என் தமிழையா. அமுதத்தின் அமுதம் நீ ஐயா என் முருகையா, நஞ்சகத்தின் நஞ்சு நானையா என் முருகையா. அடியேனின் நஞ்சை நீக்குமையா என் முருகையா, உன்னருளால் அமுதம் மானேனையா என் தமிழையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் தமிழையா. அறிவினுள் அறிவு நீ ஐயா என் முருகையா, அறிவற்ற மூடனும் நானையா என் முருகையா. அறிவினுள் அறிவு நீ ஐயா என் முருகையா, அறிவற்ற மூடனும் நான் ஐயா என் முருகையா. அடியேனின் அருளை ஆருமையா என் முருகையா, உன்னருளால் அறிவும் பெற்றேனையா என் அறிவையா. அறிவினுள் அறிவு நீ ஐயா என் முருகையா, அறிவற்ற மூடனும் நான் ஐயா என் முருகையா. அடியேனின் அருளை ஆருமையா என் முருகையா, உன்னருளால் அறிவும் பெற்றேனே என் அறிவையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் முருகையா.
அமுதத்தின் சுரபி நீ ஐயா என் முருகையா, வறுமையிலும் வறுமை நானையா என் முருகையா. அமுதத்தின் சுரபி நீ ஐயா என் முருகையா, வறுமையிலும் வறுமை நானையா என் முருகையா. அடியேனின் வறுமையை போக்குமையா என் முருகையா, உன்னருளால் வறுமை போனதையா என் அமுதையா. அமுதத்தின் சுரபி நீ ஐயா என் முருகையா, வறுமையிலும் வறுமை நானையா என் முருகையா. அடியேனின் வறுமையை போக்குமையா என் முருகையா, உன்னருளால் வறுமை போனதையா என் அமுதையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் அமுதையா. ஒளியின் பேரொளி நீ ஐயா என் முருகையா, இருளின் இருளும் நானையா என் முருகையா. ஒளியின் பேரொளி நீ ஐயா என் முருகையா, இருளின் இருளும் நானையா என் முருகையா. அடியேனின் இருளை போக்குமையா என் முருகையா, உன்னருளால் இருளும் விலகியதையா என் இன்பையா. ஒளியின் பேரொளி நீ ஐயா என் முருகையா, இருளின் இருளும் நானையா என் முருகையா. அடியேனின் இருளை போக்குமையா என் முருகையா, உன்னருளால் இருளும் போனதையா என் இன்பையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் அமுதையா. இனிய சொல்லின் பிறப்பிடம் நீ ஐயா என் முருகையா, தீய சொல்லின் உறைவிடம் நான் ஐயா என் முருகையா. இனிய சொல்லின் பிறப்பிடம் நீ ஐயா என் முருகையா, தீய சொல்லின் உறைவிடம் நான் ஐயா என் முருகையா. அடியேனின் தீயதை போக்குமையா என் முருகையா, உன்னருளால் தீயதும் விட்டதையா என் முருகையா. இனிய சொல்லின் பிறப்பிடம் நீ ஐயா என் முருகையா, தீய சொல்லின் உறைவிடம் நான் ஐயா என் முருகையா. அடியேனின் தீயதை போக்குமையா என் முருகையா, உன்னருளால் தீயதும் போனதையா என் நல்லையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் நல்லையா.
பிறப்பிலாத மறைபொருள் நீ ஐயா என் முருகையா, பிறந்த பின் இறக்கும் மனிதன் ஐயா அது நான் ஐயா. பிறப்பிலாத மறைபொருள் நீ ஐயா என் முருகையா, பிறந்த பின் இறக்கும் மனிதன் ஐயா அது நான் ஐயா. அடியேனின் பிறப்பை அறுக்கும் ஐயா என் முருகையா, உன்னருளால் பிறப்பும் அறுத்ததையா என் வேதையா. பிறப்பிலாத மறைபொருள் நீ ஐயா என் முருகையா, பிறந்த பின் இறக்கும் மனிதன் ஐயா அது நானையா. அடியேனின் பிறப்பை அறுக்கும் ஐயா என் முருகையா, உன்னருளால் பிறப்பும் அறுந்ததையா என் வேதையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் வேதையா. கூடி வாழும் தெய்வம் நீ ஐயா என் முருகையா, தனித்து வாழும் தனிமரம் நான் ஐயா என் முருகையா. கூடி வாழும் தெய்வம் நீ ஐயா என் முருகையா, தனியே வாழும் தனிமரம் நான் ஐயா என் முருகையா. அடியேனின் தனிமையை போக்கும் ஐயா என் முருகையா, உன்னருளால் தனிமை போனதையா என் பொன்னையா. கூடி வாழும் தெய்வம் நீ ஐயா என் முருகையா, தனியே வாழும் தனிமரம் நான் ஐயா என் முருகையா. அடியேனின் தனிமை போக்குமையா என் முருகையா, உன்னருளால் தனிமை போனதையா என் பொன்னையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் பொன்னையா. தங்கத்தின் தங்கம் நீ ஐயா என் முருகையா, தகரத்தின் தகரம் நான் ஐயா என் முருகையா. தங்கத்தின் தங்கம் நீ ஐயா என் முருகையா, தகரத்தின் தகரம் நான் ஐயா என் முருகையா. அடியேனின் தன்மையை மாற்றுமையா என் முருகையா, உன்னருளால் தங்கம் மானையா என் தங்கையா. தங்கத்தின் தங்கம் நீ ஐயா என் முருகையா, தகரத்தின் தகரம் நான் ஐயா என் முருகையா. அடியேனின் தன்மை மாற்றுமையா என் முருகையா, உன்னருளால் தங்கம் மானையா என் தங்கையா. உன்னை விட்டால் யாரும் இல்லையே என் முருகையா, உன்னை விடவும் யாரும் இல்லையே என் தங்கையா. உன்னருளால் யாவும் பெற்றேனே என் முருகையா, நலம் பெறவே நானும் வாழ்வேனே என் குமரையா. உன்னருளால் யாவும் பெற்றேனே என் முருகையா, நலம் பெறவே நானும் வாழ்வேனே என் குமரையா. உன்னருளால் ஞானம் பெற்றேனே என் முருகையா, உன்னருளால் தமிழை பெற்றேனே என் குமரையா. உன்னருளால் வீரமும் பெற்றேனே என் கந்தையா, உன்னருளால் தானமும் செய்வேனே என் வேலையா. உன்னருளால் கல்வியும் கற்றேனே என் மயிலையா, உன்னருளால் வாய்மையும் பெற்றேனே என் வீரையா. உன்னருளால் செல்வமும் பெற்றேனே என் சூரையா, உன்னருளால் கருணையும் கொண்டேனே என் சின்னையா. உன்னருளால் சங்கடம் தீர்ந்ததையா என் பெரியையா, உன்னருளால் கவலைகள் விட்டதையா என் கண்ணையா. உன்னருளால் மேதை ஆனனையா என் செல்லையா, உன்னருளால் பாவம் விட்டதையா என் வில்லையா. உன்னருளால் கள்ளத்தனம் போனதையா என் ஆண்டையா, உன்னருளால் அமுதம் மானையா என் தமிழையா. உன்னருளால் அறிவும் பெற்றேனே என் அறிவையா, உன்னருளால் வறுமை போனதையா என் அமுதையா. உன்னருளால் இருளும் விட்டதையா என் இன்பையா, உன்னருளால் சொல்லும் சொன்னேனையா என் நல்லையா. உன்னருளால் பிறப்பும் அறுத்ததையா என் வேதையா, உன்னருளால் தனிமை போனதையா என் பொன்னையா. உன்னருளால் தங்கம் ஆனேனே என் தங்கையா, உன்னருளால் சகலம் கிடைத்ததையா என் ஆண்டவனே. உன்னருளால் சகலமும் கிடைத்ததையா என் அருளையா. நான் செய்த புண்ணியம் தானையா என் முருகையா, உன்னை நினைத்து பாடிடம் பெற்றேனே என் வேலையா. நான் செய்த புண்ணியம் தானையா என் வேலையா, உன்னை பற்றி பாடலும் புனைந்தேனே என் வேலையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.